नमस्ते सारस्वति देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाष्टाय जयसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு முறை எல்லாத்துக்கும் என்னோட தண்டவாத் பிரணாம்ஸ். நம்ம ராதே கிருஷ்ணா மாதாஜி, நம்ம மூணாவது அத்தியாயம் கர்ம யோகா பார்த்துட்டு வரோம்.
ராதே கிருஷ்ணா.
அதுல வந்து பதினோராவது ஸ்லோகம் இன்னைக்கு போகலாம். நான் படிக்கிறேன், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு வந்து பதினொன்னு பன்னிரெண்டு ரெண்டும் ஒட்டுக்கா பார்ப்போம். ஏன்னா ரெண்டுமே அடுத்தடுத்து அர்த்தங்கள் வர்றதுனால ஒட்டுக்கா பார்ப்போம். தேவான் பாவயதே யதானேன தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயः பரம் அவாப்ஸ்யத ஸ்ரேயः பரம் அவாப்ஸ்யத. டுவெல்த் வேர்ஸுக்கும் போய்க்கலாம் மாதாஜி, அப்புறம் ஒட்டுக்கா படிச்சுக்கலாம் நம்ம. பன்னிரெண்டாவது ஸ்லோகம். இஷ்டான் போகான் ஹிவோ தேவ இஷ்டான் போகான் ஹிவோ தேவ தாஷ்யந்தே யஞ்ஞ பாவிதாஹ தாஷ்யந்தே யஞ்ஞ பாவிதாஹ தைர்ததான் அப்ரதாயைப்யோ தைர்ததான் அப்ரதாயைப்யோ யோ புங்க்தேஸ்தேன ஏவ சஹ யோ புங்க்தேஸ்தேன ஏவ சஹ.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. நீங்க ஜெயலட்சுமி மாதாஜி பதினோராவது ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு பொருளுரை படிங்க. அப்புறம் செல்வி மாதாஜி நீங்க பன்னெண்டாவது படிங்க.
தேவா பாவய தேவா பாவயனானேன தேவ தேவா பாவயந்தக பரஸ்பரம் பாவயந்தக ஸ்ரேயப்பரம் அவா அவாப்ஸ்யதக. யாகங்களா யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். பொருளுரை: தேவர்கள் இப்பௌதிக உலகின் விவகாரங்களை நிர்வகிப்பதற்காக சக்தி அளிக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு உயிர்வாழியின் உடலையும் ஆத்மாவையும் தக்க வைப்பதற்கு தேவையான காற்று, ஒளி, நீர் மற்றும் பலவற்றை விநியோகிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிலடங்காத உதவியாளர்களான தேவர்கள் அனைவரும் பரமபுருஷ பகவானின் உடலில் உள்ள பல்வேறு பாகங்களாவர். அவர்களது இன்ப துன்பங்கள் மனிதரால் நடத்தப்படும் யாகங்களை பொறுத்தது. சில யாகங்கள் குறிப்பிட்ட தேவர்களை திருப்தி செய்வதற்காக செய்யப்படுபவை. இருப்பினும் யாகங்களிலும் பகவான் விஷ்ணுவே முதன்மையானவராக வெளிப்படுத்தப்படுகிறார். எல்லா யாகங்களையும் அனுபவிப்பவர் கிருஷ்ணரே என்பது பகவத்கீதையிலும் கூறப்பட்டுள்ளது. போக்தாரம் யஜ்ஞ தபசாம். எனவே எல்லா யாகங்களின் இறுதியிலும் பிரம்ம சரீரையே திருப்திப்படுத்துவதே ஆகும். இத்தகைய யாகங்கள் முறையாக நடத்தப்பட்டால் பல்வேறு துறைகள் பொறுப்பே பொறுப்பே பொறுப்பேற்றுள்ள தேவர்கள் அனைவரும் மகிழ் மகிழ மகிழ்வடைவர். இயற்கையின் தேவை தேவைகளுக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. யாகம் செய்வதால் சில உபதிரவங்கள் ஏற்படுகின்றன என்ற போதிலும் இல்லாதவையே. யாகங்களை செய்வதால் எல்லா சேதமும் தூய்மை அடைகின்றன என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆகார சுத்தௌ சத்வ சுத்தி சத்வ சுத்தோ யுவாம் சுருதி சுரதி சமய மத்தியமாம் விப்ரமாஷ யாக விப்ரமோஷக. யாகம் செய்வதால் உணவு யாகம் செய்வதால் உணவு தூய்மையடைகிறது. தூய்மையான உணவை உட்கொள்வதால் வாழ்க்கை தூய்மையாகிறது. தூய்மையான வாழ்வினால் யாகத்தை கொடுக்கும் நுண்ணிய திசுக்கள் தூய்மையாகின்றன. மேலும் யாகம் செய்து செய்த பின்பு ஒருவன் முக்தியின் பாதையை பற்றி நினைக்க முடியும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்விற்கு வழிகாட்டுகின்றன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி படிக்கட்டுமா?
ஆ படிங்க மாதாஜி. ஆ படிங்க.
ம். ஸ்லோகம் பன்னெண்டு. இஷ்டாம் காமான் he வோ தேவா தாஸ்யந்தே யன்யபாவிதாங்க நைதத்தாம் அப்ரதாம் நித்யம் யோ புங்க்தேஸ்தேன ஏவ ஷ. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவங்கள் நிச்சயமாக திருடனே ஆவார். திருமுறை. பரமபுருஷ பகவானான விஷ்ணுவின் சார்பில் வாழ்க்கை தேவைகளை வழங்கும் அதிகாரிகளே தேவர்கள். எனவே நியமிக்கப்பட்ட யாகங்களின் மூலம் அவர்கள் திருப்திப்படுத்தப்பட வேண்டும். வெவ்வேறு வகையான தேவர்களுக்கு வெவ்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இறுதியில் எல்லா யாகங்களும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் விஷ்ணுவிற்கே அர்ப்பணிக்கப்படுகின்றன. முழுமுதற் கடவுளைப் பற்றி புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு தேவர்களுக்கான யாகங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. மக்களின் பலதரப்பட்ட குணங்களுக்கேற்ப பல்வேறு வகையான யாகங்கள் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. தேவர்களை வழிபடுவதும் கூட மனிதர்களின் வெவ்வேறு குணங்களுக்கு ஏற்பவே. உதாரணமாக மாமிசம் உண்பவர்களுக்கு இயற்கையின் கோரசக்தி உருவமான காளியை வழிபடுவதும் வழிபாட்டுத் தலத்தில் மிருகபலி கொடுப்பதும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆனால் சத்துவ குணத்தில் இருப்பவர்களுக்கு விஷ்ணுவை வழிபடும் திவ்யமான முறை பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் மொத்தத்தில் எல்லா யாகங்களுமே படிப்படியாக திவ்ய நிலைக்கு ஏற்றம் பெறும் நோக்கத்துடன் ஏற்பட்டவையாகும். சாதாரண மக்களுக்கு குறைந்தபட்சம் பஞ்ச மகா யக்ஞம் எனப்படும் ஐந்து முக்கிய யாகங்கள் இன்றியமையாதவையாகும். மனித சமுதாயம் வாழ்வதற்கு தேவையானவை அனைத்தும் இறைவனின் பிரதிநிதிகளாக தேவர்களாலேயே அளிக்கப்படுகின்றன என்பதை அறிவது அவசியம். யாரும் எதையும் உண்டாக்க முடியாது. உதாரணத்திற்கு மனித சமுதாயத்தின் உணவுப் பொருட்களை எடுத்துக் கொள்ளுங்கள். சத்தியயுகத்தில் உள்ளவர்களுக்கான தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பால், சர்க்கரை முதலியவை மட்டுமின்றி அசைவ உணவு உண்பவர்களுக்காக குடல் உட்பட எதுவும் மனிதனால் படைக்கப்படுவது அல்ல. மேலும் வெப்பம், ஒளி, நீர், காற்று போன்ற வாழ்க்கை தேவைகளும் மனித சமுதாயத்தால் படைக்கப்பட முடியாதவை. பரம புருஷரான இறைவன் இல்லையெனில் பூமியை சூறையாடி மகிழொளி, மலர், தங்கம் இவை எதுவுமே இருக்க முடியாது. இவையின்றி மனிதன் வாழ இயலாது. நமது வாழ்வில் இறைவனால் அளிக்கப்படும் பொருட்களை நம்பி இருப்பது மிகக் கேடு. நமது உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு தேவையான உலோகங்கள், தந்தகம், பாதரசம், இரும்பு மற்றும் பல எண்ணற்ற கச்சா பொருட்களும் கூட பகவானால் வழங்கப்படுவது ஆகும். ஜட வாழ்வின் போராட்டங்களிலிருந்து முக்தி பெறுவது என்னும் இறுதி குறிக்கோளுக்கு வழிவகுக்கும் தன்னுணர்வை அடைவதற்காக இறைவனின் பிரதிநிதிகளால் விநியோகிக்கப்படும் பல்வேறு பொருட்களை சரிவர பயன்படுத்தி நாம் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வின் குறிக்கோள் யாகங்களைச் செய்வதால் அடையப்படுகிறது. மனித வாழ்வின் குறிக்கோளை மறந்து பகவானின் பிரதிநிதிகளால் அளிக்கப்படும் பொருட்களை புல நிவர்த்திக்காக, படைப்பின் குறிக்கோள் அதுவல்ல என்ற போதிலும், ஏற்று பௌதிக வாழ்வில் மேன்மேலும் சிக்கிக் கொண்டால் நிச்சயமாக நாம் திருடர்களாகி விடுகிறோம். அதனால் பௌதிக இயற்கையின் சட்டத்தால் தண்டிக்கப்படுகிறோம். திருடர்களின் சமுதாயம் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏனெனில் அவர்களது வாழ்வில் குறிக்கோள் எதுவும் இல்லை. பௌதீக திருடர்களின் வாழ்வில் எவ்வித இறுதி குறிக்கோளும் கிடையாது. யாகங்களைச் செய்வதற்கான அறிவில்லாத அத்தகையோர் புலனின்பத்தால் மட்டுமே வழிநடத்தப்படுகின்றனர். இருப்பினும் பகவான் சைத்தன்யரால் தொடங்கி வைக்கப்பட்ட சங்கீர்த்தன யாகம் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முன்வரும் அனைவரும் பயிற்சி செய்யக்கூடிய மிக எளிமையான யாகமாகும். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thanks Mataji ரெண்டு பேத்துக்கும். ஸோ பதினொன்னாவது ஸ்லோகம் பன்னெண்டாவது ஸ்லோகம் ஆஹ் எல்லாமே கர்ம காண்டால இருந்து கர்ம யோகாக்கு போற வழிகள் தான். பதினொன்னாவது ஸ்லோகத்துல பார்த்தோம்னா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு எடுத்துக்குவோம். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். இப்ப இது வந்து பௌதீக ஆஹ் வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாத்தையும் மாதாஜி கொஞ்சம் மியூட்ல போட்டுக்குங்க. யார் யார் அன்மியூட்ல இருக்கீங்களோ? ஓகே. சோ பதினொன்னாவது ஸ்லோகத்துல கிருஷ்ணர் சொல்றது என்னன்னா, யாகங்கள் வந்து தேவர்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. யாகங்கள் தேவர்களுக்கு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவரு அவங்க எல்லாம் திருப்தி அடையறாங்க. தேவர்கள் யாரு அப்படின்னா அவங்க எல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல அதிகாரப்பூர்வமா அவங்கள நிர்வாகம் பண்ண சொல்லி கிருஷ்ணர் அவங்களுக்கு அந்த பதவியை கொடுத்திருக்காங்க. இந்திராக்கு இந்த பதவி, ஆஹ் இந்த கடமைகள், சந்திரனுக்கு இவங்க இது, சூரியனுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருங்களு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆஹ் இந்திரன், சந்திரன், சூரியன், ஆஹ் வாயு அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்தந்த பதவி, இந்தந்த செயல்கள் பண்ணணும், இந்தந்த கடமைகள் பண்ணணும்னு அவங்களுக்கு பதவியை நிர்வாகம் பண்ண கொடுத்தாச்சு விஷ்ணு அல்லது கிருஷ்ணா. அவங்க அந்த கடமையை செய்யறாங்க. நம்ம நேத்தே பார்த்தோம்ல, இந்திர யக்ஞா அப்படிங்கிற ஒரு கோவர்தன் லீலையில வர ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வேத கலாச்சாரத்துல வேத சாஸ்திரத்துல இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம வந்து யாகங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் சொல்றேன், நம்ம இது சொல் இது வந்து எல்லாமே கர்ம காண்டாலதான் இருக்கிறோம். நம்ம இதை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம பக்தி யோகத்துல தான் நம்ம செயல்பட்டுட்டு வரோம். பக்தி தொண்டு தான் நம்மளுக்கு மெயின். அதுதான் ஹையர் ஹைமோ ஹையஸ்ட் யோகா ப்ராசஸ். அதே மாதிரி பெஸ்ட் யாகம் எது அப்படின்னா, இருக்கிறதுல டாப் மோஸ்ட் யக்ஞா எது இந்த கலியுகத்துக்கு அப்படின்னா மந்திர ஜபம், மகா மந்திரம். அது ரெக்கமெண்டட் மந்த்ரா எது அப்படின்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்த்ரா. நம்ம இது எல்லாத்தையும் படிச்சாலுமே நம்ம ஞாபகம் எப்பவுமே நம்மளோட ஆள் மனசுல பேக் ஆஃப் the mind நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சங்கீர்த்தன யாகம் இம்பார்ட்டன்ட். கலியுகத்துல நம்ம அதை பண்ணிட்டே இருக்கணும் டெய்லிக்கும் அப்படிங்கறத மறந்துடக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட நோக்கமும் பகவானை திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறதையும் நாம மறந்துடக்கூடாது. இது யாருக்கெல்லாம் சொல்றாங்கன்னா இந்த கர்ம காண்டிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து ஒரு நேர் வழியில கொண்டு வரக்காக. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கடவுளே இல்லை அப்படின்னு நாத்திகங்கள் ஆயிட்டு வருவாங்க. நாத்திகர்கள் ஆயிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து கடவுள் வந்து முன்முதற் கடவுளை சரி அவங்க மதிக்காட்டியும் பரவாயில்ல, கிருஷ்ணர் அதை ஏத்துக்கிற பரவாயில்ல விட்டுறாரு. ஆனா அந்த தேவி தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மதிச்சு அவங்களுக்கு யாகம் பண்ணணும் அப்படிங்கறது அவரோட ரெக்கமெண்டேஷன் இங்க. ஏன்னா அவங்க கீழ்த்தரத்துல இருந்து முதல்ல அடுத்த நிலைக்கு போகணும், மேல் தரத்துக்கு வரணும். அப்ப அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்குறாரு கிருஷ்ணர். இப்ப அர்ஜுனன் வந்து நான் வந்து காட்டுக்கே போயிடுறேன், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா நான் எனக்கு யாகம் வேண்டாம், நான் யாகம் பண்ணல, தேவி தேவர்களை நான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல, திருப்திப்படுத்தல, ஏன்னா எனக்கு ரொம்ப ராஜ வாழ்க்கையே வேண்டாம். அதே மாதிரி நான் வந்து அவங்க கிட்ட இருந்து வர்ற எந்த ஒரு பலன்களையும் நான் ஏத்துக்கவும் விரும்பல, எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் காட்டுக்கு போறேன், பிச்சை எடுக்கிறேன், அப்படியே வாழ்ந்துடுறேன், அப்ப எனக்கு எதுவுமே பாவம் வராதுல்ல. ஏன்னா நான் ஏதாவது தேவி தேவர்கள்ட்ட இருந்து ஏதாவது நான் வாங்கிக்கிட்டேன்னா தான் அவங்களுக்கு திருப்பி செய்யற நன்றி கடன் ஒண்ணு இருக்கும், நான் திருப்பி செய்யணும். திருப்பி செய்யற முறை வந்து யாகம் பண்றது, ஹோமம் பண்றது. அதுதான் நான் பண்ணலையே, நான் தான் அவங்க கிட்ட இருந்து எதுவுமே வாங்கலைன்னு சொல்லிட்டு நான் போய் பிச்சை எடுத்துக்கிறேன். அதனால அதே மாதிரி நான் எதுவுமே இந்த பௌதீக விஷயத்திலயும் நான் ஒண்ணும் பண்ணல, போர்லயும் நான் போய் கலந்துக்கல அப்படின்னு சொல்லும் போதுதான் கிருஷ்ணர் வந்து அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல இன்னும் மேற்கொண்டு இதை பத்தி சொல்லுவாரு.
இப்போ நம்ம தேவி தேவர்களை ஏன் திருப்திப்படுத்துறோம் அப்படின்னா மழையை அவங்க கொடுப்பாங்க. இந்திரயாகத்திலேயே வந்து கிருஷ்ணர் வந்து சின்ன பையனா இருக்காரு, ஒரு ஏழு வயசு தான் இருக்கும். ஆஹ் அவரோட தந்தை, வளர்ப்பு தந்தை நந்த மகாராஜ் கிட்ட சொல்றாரு, நான் வந்து ஆஹ் ஏன் யாகம் பண்றீங்கன்னா, நந்த மகாராஜ் சொல்றாரு, இந்த மாதிரி வேத சாஸ்திர பிரகாரம் நம்ம இது கால காலமா பண்ணிட்டு வரோம், அப்பதான் இந்திரர் திருப்தி அடைஞ்சு நம்மளுக்கு மழை கொடுப்பாரு, மழை கொடுத்தா தான் நம்மளுக்கு பயிர் வரும், அப்பதான் நம்மளுக்கு சாப்பாடு வரும், அப்பதான் நம்மளுக்கு வந்து ஆஹ் இது என்னது இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். நம் நம்மளுக்கு ஆஹ் யாகங்கள் பண்ணி திருப்பி அந்த சைக்கிள் மாதிரி இது வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆஹ் இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜீவராசிகள் இருக்காங்க, அவங்க வந்து வேதங்களை படிக்கிறாங்க, தன்னோட கடமை என்னவோ அதுபடி செய்யறாங்க, அதுல வந்துதான் யாகம் பண்ணணும்னு சொல்லப்படுது சாஸ்திரங்கள்ல. அப்போ அவங்க பண்றதுனால அவங்களுக்கு மழை வருது, அப்புறம் மழை மூலியமா பயிர்கள் வருது, அதுல அதை சாப்பிட்டு உணவை சாப்பிட்டு ஹெல்த்தியா இருந்து மறுபடியும் அவங்க பகவான ஐ மீன் தேவி தேவர்களை திருப்தி படுத்துறதுக்கு மறுபடியும் இந்த ப்ராசஸ் அவங்களோட கடமையை செய்யறாங்கன்னு அந்த ப்ராசஸ் வரும். இது வந்து மறுபடியும் பதினாலு பதினஞ்சு ஸ்லோகத்துல பார்ப்போம். ஆனா ஆஹ் அடிப்படையா வந்து பகவானை திருப்திப்படுத்தணுங்கிறது தான் இங்க. தேவி தேவர்களை ஏன் திருப்திப்படுத்தணும்னா எல்லாத்துக்கும் பகவானை தெரியறது இல்லை இல்லையா? அப்ப தேவி தேவர்களை ஃபர்ஸ்ட் திருப்திப்படுத்துங்க அப்படிங்கறது கிருஷ்ணர் சொல்றாரு. சோ பக்தர்களுக்கு என்ன அப்படின்னா, பக்தர்களுக்கு பிரச்சனையே இல்லை, இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா பக்தர்கள் வந்து எப்பவுமே இது வந்து ஒரு ஒரு இதுல கிளாஸ்ல வந்து பிரபுபாதர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஒரு முறை வந்து பஞ்சம் பட்னி, ஒரே இது ஒரு எழுபத்தஞ்சு சென்ஸ் ஒரு பொருள்னா அதை வந்து எத்தனையோ பத்து டாலருக்கோ என்னமோ விற்கிறாங்க. அந்த மாதிரி பெரிய ஒரு பஞ்சம், ஸ்கார்சிட்டி, ஃபுட்டே இல்லை. அப்ப வந்து அவங்க விற்கிறதெல்லாம் அதிக விலைக்கு தானே விற்பாங்க. அப்ப எல்லாருனாலையும் வாங்க முடியுமானா முடியாது. அப்ப நிறைய பேர்த்துனால வாங்க முடியாம என்ன ஆகுது, நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. அப்போ இவரு வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாரு, இவரு வாங்கி சாப்பிடுறாரு. இவங்க வீட்டுல வந்து மொத்தம் பத்து பேரு, அஹ் பிரபுபாதர், அவங்களோட மனைவி, அஞ்சு பசங்க, ஏழாச்சா, அதுக்கப்புறம் வேலையாட்கள், அந்த மாதிரி எல்லாம் மொத்தம் சேர்த்து பத்து பேரு. பத்து பேர்த்துக்குமே இவருனால அஹ் தேவையான பொருள் அதிக காசு ஆயிருந்தாலும் கூட வாங்கி போட்டு சமைச்சு சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவர் போய் மத்தவங்ககிட்ட போய் கேக்குறாரு, கிராமத்துல எல்லாம் போய் எப்படி இருந்தது அந்த பஞ்சம் வந்ததே, நீங்க மேனேஜ் பண்ணீங்களா, எப்படி போச்சு அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது பக்தியில இருக்கிறவங்களை எல்லாம் கேட்டிருக்காரு. பக்தியில இருக்கிறவங்களை எல்லாம் இவருக்கு தெரியும் இல்லையா? அப்படி கேட்டதுல பக்தியில இருக்கிறவங்க எல்லாம் வந்து யாருமே பாதிக்கப்படல, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு துன்பமும் வரல அந்த பிரச்சனையில. அவங்க சாப்பாடு சாப்பாட்டு விஷயத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாருமே அந்த பஞ்சத்துல கூட அவங்கனால ஏதோ ஒரு வகையில மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுட்டு தான் இருந்ததா ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்காங்க. அத பிரபுபாதரே சொல்றாரு, பக்தியில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிருஷ்ணர் கைவிட மாட்டாரு, சாப்பாடுங்கிற விஷயத்துல பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறது. எந்த விஷயத்திலயுமே பிரச்சனை இருக்காது. நம்ம பா நம்ம ஒரு ஃபேனை ஆஃப் பண்ணிட்டா உடனே நிக்கணும்னு நினைச்சோம்னா முடியாது, அது சுத்தி தான் நிக்கும். அந்த மாதிரி நம்ம பக்திக்குள்ள வந்த உடனே நம்ம கர்ம வினைகள் எல்லாம் போயிடணும், நம்ம உடனே எல்லாத்தையும் சந்தோஷமா எல்லா ஐஸ்வர்யங்களும் நமக்கு வரணும் அப்படின்னா அது பக்தியே கிடையாது, பிசினஸ் ஆயிரும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு கட்டத்திலயும் நம்ம அடுத்தடுத்த லெவல்ல போகும்போது பக்தி ரீதியா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களை உணரணும். அடுத்த கட்டத்துக்கு போறது நமக்கே தெரியும். நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து நம்மளோட முதிர்ச்சி வந்து அதிகமாயிட்டே இருக்கோ, நம்ம நம்ம வாழ்க்கையில வர்ற ஆஹ் எதிர்மறையான விஷயங்களை கூட பக்குவமா சாஸ்திர சக்ஷு சாஸ்திரங்கள் வழியா நம்ம பாக்குறோமோ நம்ம முதிர்ச்சி ஆயிட்டு வரோம்னு அர்த்தம். எல்லாத்தையுமே எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஏன் ஏன் எனக்கு ஆஹ் இந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது இப்படிங்கிற குழப்பம் இல்லாம கிருஷ்ணர் ஒரு பிளான் பண்ணியிருக்காரு, என்னை விட அவர் நல்லாவே பிளான் பண்ணுவாரு, அவரை நம்பி விட்டுறலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பக்குவம் நமக்கு வேணும். சோ நம்மளுக்கு வந்து பௌதீகத்துல பௌதீக லோகத்துல இருக்கிறதுனால பௌதீக பொருட்கள் நமக்கு வேணும் தான் இல்லையா? அப்ப அதை நம்ம கண்டினியூஸா நம்ம அதை வரணும்னா நம்ம அதுக்கு வந்து நன்றி உணர்வு காமிக்கணும். நம்ம மட்டும் அனுபவிச்சுட்டே இருக்க கூடாது. அடுத்த ஸ்லோகத்துல பன்னிரெண்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்படுது? முதல் ஸ்லோகத்துல பதினொன்னாவது ஸ்லோகத்துல அந்த வார்த்தை சொல்லப்படுதா? பரஸ்பரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்லப்படுது. பரஸ்பரம் பாவயந்தக. அப்ப நம்ம வந்து பரஸ்பரமா ஒரு ஒத்துழைப்புல தேவர்களோட, நீங்க எனக்கு கொடுக்குறீங்க, நாங்க உங்களுக்கு திருப்பி செய்யறோம் யாகங்கள் மூலியமா அப்படிங்கிற அந்த பரஸ்பர பாவம் இருந்ததுன்னா அவங்களும் சந்தோஷப்பட்டு படுவாங்க, நம்மளையும் சந்தோஷமா வச்சுக்குவாங்க அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அப்ப என்ன ஆகும்னா எல்லா பக்கமுமே ஆஹ் ஒரு ப்ராஸ்பரிட்டி இருக்கும், எல்லா பக்கம் க்ஷேமமா இருக்கும். அதே அத பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறதான் பனிரெண்டாவது ஸ்லோகம். அதுல வந்து இஷ்டான் போகான் ஹிவோ தேவா தாஷ்யந்தே யஞ்ஞ பாவிதாக. சோ நம்ம வந்து டெமிகாட்ஸ் தேவி தேவர்களை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றோம். ஆஹ் ஆனா பண்றோம், நம்மளுக்கு கிடைக்குது, ஓகே. ஆனா அவங்க குடுக்கறத நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டே இருக்கோம், ஆனா திருப்பி செய்யறது இல்ல. இப்போ இப்போ இங்க இருக்கிறோம், இந்தியால இருக்கிறோம், ஆஸ்திரேலியால இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து படிக்கிறோம், ஆஹ் சம்பாதிக்கிறோம், படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டணும், சம்பாதிக்கிறோம், அதுக்கு டாக்ஸ் கட்டணும். டாக்ஸ் கட்ட கட்டலைன்னா லோக்கல் கவர்மெண்ட் நம்மளை விடுவாங்களா? மாட்டாங்க. ஏன்னா அது கட்டிதான் ஆகணும், அப்பதான் மெயின்டைன் பண்ண முடியும் ஓவராலா. இப்போ நாங்க ஆஸ்திரேலியால இருக்கும்போது இத்தனை டாக்ஸ் கட்டினோம்னா எங்களுக்கு வருஷம் வருஷம் அந்த டாக்ஸ் பீரியட் அப்போ ஆஹ் இது வரும், ஒரு லெட்டர் மாதிரி வரும். அதுல நம்ம கட்டின டாக்ஸோட அமௌண்ட்டை எந்தெந்த இடத்துல செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவராலா ஒரு பெர்சன்டேஜ் கணக்குல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி ஒரு சார்ட் போட்டு கொடுப்பாங்க. இருபது பர்சன்ட் வந்து ரோடை மேம்படுத்துறதுக்கு, சாலைகளை மேம்படுத்துறதுக்கு, ஒரு ஐம்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வந்து இது ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, ஒரு இருபது பர்சன்ட் கல்விக்கு, அஞ்சு பர்சன்ட் இதுக்கு மருத்துவத்துக்கு, இல்லை அந்த கவுன்சிலிங் அந்த மாதிரி வெல்ஃபேருக்கு அஞ்சு பர்சன்ட் இங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சார்ட்ல இத்தனை இத்தனை பர்சன்ட் இங்க எங்கெல்லாம் செலவு பண்ணுது. இங்க இந்தியாலையும் அந்த மாதிரி பண்றாங்களா இப்போன்னு தெரியல, பட் அங்க அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க, எப்பவுமே பண்ணிட்டு இருக்காங்க இன்னும். ஸோ அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா வர்றதுக்காக, அது எந்த அளவுக்கு அவங்க ஃபாலோ பண்றாங்க, எந்த அளவுக்கு அது அக்யூரேட்டுங்கிறதெல்லாம் நம்ம போய் யாரும் அனலைஸ் பண்ண போறது இல்லை. அட்லீஸ்ட் நமக்கு சொல்றாங்க, நீங்க இத்தனை இத்தனை டாக்ஸ் கட்டியிருக்கீங்களா, அதுல இத்தனை இத்தனை நூறு நூறு டாலர் டாக்ஸ் கட்டியிருக்கீங்களா, அதுல இத்தனை இத்தனை டாலர் இங்க எங்க போயிருந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது கரெக்டா தான் இருக்கும், ஏன்னா அந்த மாதிரி பிரிச்சு விட்டுருவாங்க. அப்பதான் வந்து ஓவராலா அந்த நேஷனை வந்து அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். இதை ரெகுலரா இது அதுக்கு இத்தனை இத்தனை செலவு கொடுத்துட்டே இருந்தாதான் அந்த அந்த பிரிட்ஜை மெயின்டைன் பண்றது, ரோடுகளை மெயின்டைன் பண்றது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்கும் இல்லையா, அது மாதிரி பண்றது. நான் டாக்ஸ் கட்டல, ஆனா அனுபவிச்சுட்டு இருக்கேன், ரோடு அனுபவிக்கிறேன், நல்ல நீட்டான ரோடு, நல்ல ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் நல்லபடியா அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனா அவங்களுக்கு டாக்ஸ் கட்டல அப்படின்னா நான் யாரு? அவங்க பார்வையில இருந்து நான் திருடன். அதே மாதிரிதான் இங்கேயும் வேத பார்வையிலிருந்து, வேத சாஸ்திரத்தோட பார்வையிலிருந்து யாரு வந்து பௌதீக விஷயங்களை வந்து எடுத்துக்கிறாங்களோ, இந்த உலகத்துல இந்த வாழ்க்கையில நம்ம என்னென்ன தேவையோ, சாப்பிட்றதுக்கு, தங்குறதுக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி, அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம உபயோகப்படுத்துறோமோ அதையெல்லாம் உபயோகம் மட்டும் படுத்திட்டு தேவி தேவர்களுக்கு நம்ம எதுவுமே பரிகாரமா எதுவுமே பரிகாரம் இல்லை, அது வந்து ஒரு தியாகமா எதுவுமே செய்யல அப்படின்னா அஹ் நன்றி உணர்வோட நம்மள என்னன்னு சொல்றாங்க, ஸ்தேனக ஸ்தேனக ஏவசக, ஸ்தேன அப்படின்னா ஸ்தேனக அப்படிங்கிறது திருடன் அப்படின்னு அர்த்தம். இப்ப சர்டன்லி a thief, ஏவ ஏவ சக, கண்டிப்பா அவன் திருடன் தான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. திருடனா இருக்கலாம், திருடப்ப அந்த மாதிரி ஒரு இது எப்படி சொல்றது, அன்சர்டனா சொல்லல, உறுதியா சொல்றாரு அவன் கண்டிப்பா திருடன் தான் அப்படின்னு. சோ இதுல வந்து இந்திரியயால.